எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் மறுமலர்ச்சி பாடல்களில் புத்தக சாலை செயல் பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். புத்தக சாலை என்னும் பகுதியானது பாரதிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பாரதிதாசனின் கவிதை தொகுதியில் வந்து இடம்பெற்றுள்ளது. புத்தக சாலை என்னும் பகுதியானது பாரதிதாசன் அவர்களின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பாரதிதாசன் கவிதை தொகுதியில் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, இந்த வரிகள் மூலம் வெளிப்படும் உணர்வு என்ன அப்படின்னா இன உணர்வு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, இந்த வரிகள் மூலம் வெளிப்படும் உணர்வு என்ன அப்படின்னா இன உணர்வு. அடுத்து, புனிதம் பெற்று மக்கள் புதுமையான வாழ்வு வாழ வேண்டும் எனில் நாடு முழுவதும் எது அவசியமாக தேவைப்படுகிறது என்று பாரதிதாசன் கூறுகிறார்னா புத்தக சாலை. புனிதம் பெற்று மக்கள் புதுமையான வாழ்வு வாழ வேண்டும் எனில் நாடு முழுவதும் எது அவசியமாக தேவைப்படுகிறது என்று பாரதி பாரதிதாசன் கூறுகிறார். புத்தக சாலை. பாரதிதாசன் அவர்கள் தேனொக்கும் செந்தமிழ் நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி என்று கூறுவதன் மூலம் வெளிப்படும் உணர்வு என்ன அப்படின்னா தமிழ் உணர்வு. பாரதிதாசன் அவர்கள் தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி என்று கூறுவதன் மூலம் வெளிப்படும் உணர்வு என்ன அப்படின்னா தமிழ் உணர்வு. அடுத்து, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும் என்று கூறியவர் பாரதிதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். சர்வகா சர்வகலா சாலை சொல்லின் பொருள் என்ன? பல்கலைக்கழகம். சர்வகலா சாலை சொல்லின் பொருள் என்ன? பல்கலைக்கழகம். அடுத்து, உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி என்று பாரதிதாசன் பாடும் பாடலில் வெளியிட்டு வெளிப்படும் உணர்வு என்ன? சமுதாய உணர்வு. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி என்று பாரதிதாசன் பாடும் பாடலில் வெளிப்படும் உணர்வு என்னன்னா சமுதாய உணர்வு. அடுத்து, எந்த புலவர் இயற்றிய நூல்கள் நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம், இயற்கை முதல முதலியனவற்றை பாடு பாடுபொருளாக கொண்டு இயற்றிய நூல்கள் இரவா இன்பக் களஞ்சியம் எனப்படுகிறது அப்படின்னா பாரதிதாசன் நூல்கள் இன்பக் களஞ்சியம் என் எனப்படுகிறது. எந்த புலவர் இயற்றிய நூல்கள் நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம், இயற்கை முதலானவற்றை பாடுபொருளாக கொண்டு இயற்றிய நூல்கள் இரவா இன்பக் களஞ்சியம் எனப்படுகிறது அப்படின்னா பாரதிதாசனுடைய நூல்கள் இரவா இன்பக் களஞ்சியம் எனப்படுகிறது. அடுத்து, எண்ணரும் தமிழ் நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்ற வேண்டும் என விளைவித்தவர் விளைத்தவர் யாருன்னா பாரதிதாசன்.
என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லாரும் கல்வி கற்க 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 வேண்டும் என விளைத்தவர் வந்து பாரதிதாசன். அடுத்து எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் இடம் நோக்கி நடக்கின்றது. இந்த மையம் பாடியவர் புலவர் யாருன்னா பாவேந்தர் அவர்கள். அடுத்து வாழ்வினிற் செம்மையை செய்பவன் நீயே என்று பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு வந்து புதுவை அரசு. வாழ்வினிற் செம்மையை செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது அப்படின்னா புதுவை அரசு. அடுத்து பாரதிதாசன் வெளியிட்ட இதழின் பெயர் என்னென்னா குயில். பாரதிதாசன் வெளியிட்ட இதழின் பெயர் வந்து குயில். அடுத்து உயர் எண்ணம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. உயர் எண்ணம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. சுவடிச்சாலை இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். சுவடிச்சாலை இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து அன்பு நெறி இலக்கண குறிப்பு என்னென்னா இருபயிரெட்டு பண்பு தொகை. அன்பு நெறி இலக்கண குறிப்பு இருபயிரெட்டு பண்பு தொகை. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two group two A எழுத போகிற எல்லாருக்கும் இதில் பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்து ரீட் பண்ணுற ஐடி வந்து நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னோடய வீடியோ போஸ்டிங் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு.